ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த முப்பத்தி ஒரு நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் இருபத்தி நான்காம் நாள் ஜெபம். சீவிய அப்பத்திற்கு கோதுமையாக சிருஷ்டிக்கப்பட்டவரே, கிறிஸ்துவின் தாயே, நாங்கள் உம்மில் அகமகிழ்கிறோம். கதிர் முற்றிய கட்டை காற்றும் மழையும் தங்க மணிகள் நிரம்பிய தளமாக்கியது போல அவரது அன்பில் அடங்கினீர். எண்ணிக்கையில்லா கோதுமை மணிகளை போர்த்தது போல ஒப்புயர்வுற்றீர். ஓஸ்திக்கேற்ற தானியமாக நீர் நேர்ந்து கொள்ளப்பட்டீரே. இப்போது கோதுமை அப்பத்தில் இருக்கிறது. புயல் காற்றில் உம்மை பாதுகாத்த கரங்கள் மோட்சத்தில் இருந்த தெளிந்த ஆகாயத்துடனே நீண்டு நித்திய பிரகாசத்திற்கு உம்மை எடுத்துச் செல்கின்றன. செபமாலை ராக்கினியே, இயேசுவின் ஞான சரீரத்துக்கு ஆத்தும சரீர சேவை செய்து உணவளிக்கவும் அவ்விதம் பிறருக்களிக்க அவசியமான உணவை உம்முடைய வல்லமையுள்ள மன்றாட்டால் இயேசுவிடமிருந்து நாங்கள் பெறவும் உதவி செய்வீராக. ஆமென். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.